இந்த மோதிரமானது தேன்மொழிகை போல இருக்கும். அது சுந்தரத்தேன், ஞானத்தேன், தெய்வீகத்தேன், அமிர்தத்தேன் என்று சொல்கின்ற அற்புதமான இந்த மோதிரமானது ஒன்று இரண்டு அநேகமாக ரெண்டு மூணு இருந்தால் உண்டு. நமக்கு வந்துவிட்டது. அகஸ்தியர் கேந்திராலயத்தில் இப்பொழுதுதான் வந்திருக்கு. இதை வாங்கி செல்வதனால மனக்குழப்பம், மன தெளிவின்மை, என்னமோ ஒரு மனசில் கஷ்டம், ஹிஸ்டீரியா பேஷண்ட்டு, எது செஞ்சாலும் ஒரு குழப்பம், முடிவே குழப்பத்திலேயே முடிஞ்சிடுது. இப்படி மன தெளிவில்லாமல், மன அமைதி இல்லாமல் அலை போல கஷ்டப்படுறவங்கெல்லாம் இந்த மோதிரத்தை அணிஞ்சு செல்லும் பொழுது உங்களுக்கு பகவான் சந்திர பகவானும் சரி, நீங்கள் வணங்குகின்ற தெய்வமும் சரி, உங்களுடைய காரியத்தில் குழப்பம் இல்லாமல் நேரடியாக சாட்சியாக வெற்றிக்கு மேல் வெற்றி உங்களை பெற செய்வார். பெண்களுக்கு உரித்தான இந்த மாத பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை, இரத்தப்போக்கு, கருத்தரிக்காமல் போனது, கர்ப்ப சம்பந்தமான கோளாறு, எத்தனையோ பண்ணி பார்த்துட்டோம், கடவுளெல்லாம் வேண்டினோம், அதற்கு முழு பலனையும் கொடுக்கின்ற தெய்வீக சக்தி வாய்ந்த இந்த மோதிரத்தை பெண்களுக்கு மட்டும் அப்படி ஒரு நல்ல காரியம் வந்துவிட்டது. ஒரு கங்கன், புஜகங்கன் என்கின்ற சொல்கிறோம்ல, அது மாதிரி காரிய சித்திக்காக உள்ள சக்தி வாய்ந்த இந்த மரக்கட்டை கிடையாது, முத்தாள மரக்கட்டை கிடையாது, வேறு ஒரு அற்புதமான ஒரு வளையம், வளையல் வந்துவிட்டது. அதனுடைய பேரை நீங்கள் கூட்டு கேட்டால் தான் தெரியும் இருக்கா இல்லையான்னு. கேட்டு இன்றைக்கே வாங்கிக்கங்க. ஏன்னா இன்றைக்கி நல்ல நாள், ஒரு வாரம் பௌர்ணமி பூசம். இதை சென்னை அகஸ்திய விஜயம் கேந்திராலயம் மற்றும் ஸ்ரீரங்கத்திலே வெங்கடகிருஷ்ணன்ட்ட கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பின்னாடி அது இல்லை இது இல்லைன்னு சொல்லக்கூடாது. தீர்த்தக்கண்டியை பொறுத்தவரையும் என்னை கேட்டால் நான் அதற்கான வழிமுறைகளை தகுந்தவர்களுக்கு மட்டும் கொடுப்பேனே தவிர எல்லோருக்கும் கொடுப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா என்னிடம் பதினைஞ்சு வருஷமாக புக் பண்ணி வச்சுருக்காங்க தீர்த்தக்கண்டி ஒன்று கொடுக்கணும்னு. அப்படிப்பட்டவர்களுக்கு முதலுரிமை கொடுக்கப்படும். அதில் நீங்கள் இருந்தால் உங்களுடைய பெயரும் சேர்க்கப்படும். யார் யார் தீர்த்தகண்டி வேணும் என்று சொல்கின்றார்களோ அவர்களுடைய பெயரை முதல் சொல்லுங்கள். அதற்கு நீங்கள் என்ன இறை செலவு, தான செலவு என்ன கொடுக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன். அப்பொழுது உங்களுக்கு தரப்படும். ஆனால் இந்த தீர்த்தகண்டி தை மாத அமாவாசைக்கு பூஜைக்காக வெளிவர இன்னும் எங்களுக்கு ஐந்து ஆறு நாள் பிடிக்கும். ஆனால் பின்னாடி கண்டிப்பாக வெளிவராது. தொண்ணூற்றி ஏழிலே வரப்பட்ட கண்டி மேலும் இப்பொழுது அரும்பாடுபட்டு சில தர்க்கங்கள்லாம் எங்களுக்குள்ளே நடந்து அது வந்து கொண்டிருக்கிறது. ஓம்.